ஷாஃபி இமாம் அவர்கள் இந்த யார் அல்லாஹ் அர்ஷ்ல உட்கார்ந்து கொண்டு என்று இஅ்திகாத் கொள்றானோ அவனுக்கு பின்னால் தொழக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது இப்னு ருஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கிஃபாயத்து நபி இருக்கு, ஷரஹு தன்பீஹ். கிஃபாயத்து நபியில ஷாஃபி இமாம் சொல்றாங்க, காஃபிருக்கு பின்னால் தொழக்கூடாது. லா தஜூசு ஸலாத்துன் கல்ஃப காஃபிர் ஃபஇன்னஹு லா ஸலாத லஹு ஃபகைஃப யுக்ததா பிஹி. ஒரு காஃபிருக்கு பின்னால் தொழ முடியாது என்றால் அவனுக்கு தொழுகையே கிடையாது, அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்ப தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதாட்டி அவனை எப்படி பின் தேர்ந்து தொழ முடியும் என்று சில விஷயங்கள் சொல்லிட்டு வரான். அதுல ஒன்று குர்ஆன மஹ்லூக் என்று சொல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு சில மஅதூமாத்துகளை படைப்பதற்கு முன்னால் தெரியாது என்று சொல்லக்கூடியவர்கள், கதரை இன்கார் பண்ணக்கூடியவர்கள் என்று பல விடயங்களை சொல்லி விட்டு வகதா மன் இஅ்தகத அன்னல்லாஹ ஜாலிசுன் அலல் அர்ஷ், அவருடைய பின்னாலே சொல்ல முடியாது. இது எங்க பதிவு செய்யறாங்க? கிஃபாயத்து நபி ஷரஹு தன்பீஹ் என்ற கிதாபுல இப்னு ருஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அதே போல இதே செய்திய இப்னு முஅல்லிம் அல் குரஷி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நஜ்முல் முஹ்ததி வ ரஜ்முல் முஅ்ததி என்ற கிதாபுல பதிவு செய்யறாங்க. அதே போல நாங்க பார்த்தால் இப்ப இஸ்தவான்றது நாங்க என்ன சொல்றோம்? சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க இஸ்தவா நாங்கள் ஏற்றுக்கொள்றோம், அல்லாஹ் அர்ஷின் மீது இஸ்திவா என்ற செயலை செய்தான் என்று நாங்க தஃவீல் செஞ்சிருவோம். அதுக்கு பொருள் சொல்லாம பிலா கைஃப் வலா மானா, அல்லாஹ் அர்ஷின் மீது இஸ்திவா என்ற செயலை செஞ்சா அது என்ன என்று எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுடைய ஒரு பண்பு, அது அவ்வளவுதான் சிஃபத்து. அதை நாங்க எப்படி வச்சுக்கலாம்? அது ஒலு உயர்வு, அந்த ஒலுவுல் மகானி இல்ல ஒலுவுல் மகானா, ஒலுவுல் மகான் அல்ல, ஒலுவுல் மகான் அல்ல, ஒலுவுல் மகானத்தி. இடத்தால் அல்லாஹ் உயரவில்லை, அந்தஸ்தால் உயர்ந்தான். அல்லது நாங்க தவீல் செய்வோம், இஸ்தௌலா, இதுதான் முஅ்தஸிலாக்களுடைய தவீல் என்று சொல்றாங்க. நீங்க விளங்கிக் கொள்ளணும், நாங்க இஸ்பாத்ல இருக்கிறோம். இஸ்பாத்துடைய ரெண்டு பார்ட், ரெண்டு பக்கங்கள் தான், ஒன்று தஃவீத், ஒன்று தவீல். ஆனா அந்த முஜஸ்ஸிமாக்களுடைய கருத்து தஃவீலும் பாத்தில், தவீலும் பாத்தில். இதுதான் சஹாபாக்களுடைய வழிமுறை. அத்தவீலு வத்தஃவீது கிலாஹுமா பாத்திலான். அல்பானி சொல்றாரு, அத்தவீல் ஐனு தஅதீல். தஅவீல் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பண்புகளை நிராகரிப்பதாகும், சுத்தமாக நிராகரிக்கிறது. ஜமீல் ஜைனு போன்றவர்கள் சொல்றார்கள், அத்தவீலு வத்தஃவீது கிலாஹுமா பாத்திலான். நாங்க சொல்றோம் இந்த ரெண்டு தான் சரியான முறை, நீங்க சொல்ற அந்த இஸ்பாத் என்பது தஷ்பீஹ் நான் சொல்றோம். இதுல என்ன இஸ்திவாவுக்கு என்ன நிறுவாராங்க? அல்லாஹ்வுக்கு ஒரு இடம் என்று இருக்கிறது, அர்ஷு தான் அல்லாஹ்வுடைய இடம். அர்ஷ படைக்க முந்தி கப்ல ஹல்கில் அர்ஷ். அப்ப அல்லாஹ்வுக்கு தகையூர் கிடையாது, தபத்துர் கிடையாது. அல்லாஹ்வுடைய ஜாத் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறாது. அல்லாஹ்வுடைய ஜாத்தியத்தான சிஃபத்துகள் அசிஃபாத்து ஜாத்தியா மாறாது, தகையூர் இல்ல. அடே கதீமுக்கும் ஹாதிஸுக்கும் இடையில வேறுபாடே தகையூர் தானே. குல்லு முத்தகையர் ஹாதிஸ். அடுத்து மாலா யத்தகையர் வந்து அதுதான் கதீம். அல் கதீம் லா யத்தகையர், அல் ஹாதிஸ் யத்தகையர். அப்ப அல்லாஹ் படைப்பதற்கு